தமிழ் வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது தமிழ்மொழி. எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களைக் கொண்டது. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பலவும் நிறைந்தது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களைக் கொண்டது. இவ்வாறு இலக்கண இலக்கிய வளம் நிறைந்தது தமிழ்மொழி. தமிழ்மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருள் ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ்மொழியின் சிறப்பாகும். பூவின் ஏழு நிலைகளுக்கும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனிப் பெயர்கள் தமிழில் உண்டு. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகிப் பொருள் தருவதும் உண்டு. ஒரு சொல் பல பொருளைக் குறித்து வருவதும் உண்டு. சான்றாக மா என்னும் சொல் ஒரு ஒரு சொல் வந்து மரம், விலங்கு, பெரிய, திருமகள். மரம், விலங்கு, பெரிய, திருமகள். மரம், விலங்கு, பெரிய, திருமகள். அழகு, அறிவு, அளவு, அழைத்தல். அழகு, அறிவு, அளவு, அழைத்தல். துகள், மேன்மை, வயல், வண்டு. துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பொருள்களைத் தருகிறது. வளர்தமிழ். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்புப் பெயரும் உண்டு. இயல்தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். இயல்தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளைச் சுட்டிக்காட்டும். நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளைச் சுட்டிக்காட்டும். தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. தமிழ்க் கவிதையின் வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை, உரைநடை வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை, உரைநடை வடிவங்கள். தற்போது அறிவியல் தமிழ், கணினித் தமிழ்னு மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. தாவர இலையோட நம்ம பேரை சொல்லுவோம். ஆல இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை. அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அருகம்புல், கோரைப்புல், நெல் தாள், வரகுத்தாள், மல்லித்தழை, சப்பாத்திக்கள்ளி மடல், தாழை மடல், கரும்பு தோகை, நாணல் தோகை, பனையோலை, தென்னையோலை, கமுகு, பாக்கு, கூந்தல். புதுமை மொழி. இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகி வருகின்றன. இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். சமூக ஊடகங்களான செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்குகிறது தமிழ்மொழி. அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரிவடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்தத்தக்கவையாக உள்ளன. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அதை எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை தமிழ் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ப ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளன. அந்த தமிழ் எண்களுக்கான எழுத்துக்கள். கடலை உருண்டை எங்ஙனம் சமைத்து ருசித்து சாப்பிட்டான் என்று அவன் கூறினான். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த ஒன் டூ த்ரீக்கு வந்து இந்த தமிழ் எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்க முடியும்.